வேளாளர் என்பது ரொம்ப தொன்மையான ஒரு சமுதாயம். எப்பவுமே அவர் வஉசி பிள்ளைன்னு தான் எழுதுவார். ஒரு சமுதாயத்தின் பெயரை மாற்றக்கூடாது. வஉ சிதம்பரம் பிள்ளை. என் பேரு டாக்டர் ராஜ்குமார், என்னோட இருப்பது டாக்டர் ரவீந்திரன். என்னடா ஒரு மருத்துவரையா ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, ரெண்டு மருத்துவரையா சேர்த்தா எப்படி கட்சி ஆரம்பிக்க மாட்டோம் பாக்குறீங்களா? இல்ல, இன்னைக்கு நாங்க பேச வந்தது சர்வதேச வேளாளர் சங்கம் என்ற அமைப்பு பற்றி. அதாவது வேளாளர் என்பது ரொம்ப தொன்மையான ஒரு சமுதாயம். தொல்காப்பிய காலத்திலிருந்து, புராண காலங்களிலிருந்து வேளாளர்கள் எல்லாருக்கும் அறிந்தவர்கள். கங்கையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வேளாளர்கள் வாழ்ந்தது. இன்னைக்கு நாங்க வந்து குறிப்பாக எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, வஉ சிதம்பரம் பிள்ளை ஐயா இவர் வந்து அவர் வாழ்நாள் பூராக அவர் எழுதிய கடிதங்களும் அவர் எழுதிய மற்ற ஆவணங்கள் எதுல பார்த்தாலும் வஉசி பிள்ளை அவர் எழுதிய கடைசி கடிதம் 19 கடிதங்கள் அவருக்கும் மகாத்மா காந்திக்கும் ஒரு கடித போக்குவரத்து இருந்துச்சு. அதுல கூட எப்பவுமே அவர் வஉசி பிள்ளைன்னு தான் எழுதுவார். ஆனா சமூக நீதி என்கிற பேர்ல அந்த பிள்ளை என்கிற பட்டத்தை எடுத்துட்டு ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னால வஉ சிதம்பரனார் என்கிற பெயர் மாற்றம் நடந்தது. சரி, ஒரு சிலர் சொன்னா இது வந்து சமூக நீதி, பிள்ளைங்கிற பட்டத்தை விட மாட்டோம். ஆனா 4-5 நாட்களுக்கு முன்னால உச்ச நீதி கட்ட தீர்ப்பு ஒண்ணு வந்திருக்கு. இது மட்டும் ஒரு நீதிபதி இல்லை, 5 நீதிபதிகள் கொண்ட ஒரு பெஞ்ச். அது மட்டும் இல்லை, இந்த பெஞ்சோட தலைவர் உச்ச நீதிமன்ற தலைவர் சந்திரசூட் ஜெயின். அதுல வந்து ரொம்ப தெளிவா இந்த தீர்ப்புல வந்திருக்கு, எவராலும் ஒரு சமுதாயத்தின் பெயரை மாற்றக்கூடாது, அந்த சமுதாயம் நினைத்தாலே தவிர அந்த சமுதாய பேரை மாற்றக்கூடாதுன்னு வந்திருக்கு. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனை தீர்ப்பு, லேண்ட்மார்க் டிசிஷன். இப்ப அது ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு எங்க சமுதாயத்துக்கு ரொம்ப வருத்தத்தையும் அல்லலையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வஉசி பிள்ளைங்கிறவரை வெறும் சிதம்பரனார் சிதம்பரனார்னு கூப்பிடுறாங்க. இப்ப இந்த உச்சக்கட்ட நீதிமன்ற தீர்ப்பை எங்களுடைய ஆதங்கத்தோட நீங்க சேர்த்து பாத்தீங்கன்னா இப்பதான் சரியான நேரம். மோடியை சொன்னாங்க, யஹி வக்த் ஹை சஹி வக்த், இதுதான் சரியான காலம், இந்த தருணம் தான் சரியான காலம். அப்படி போல எங்களோட கோரிக்கை, விண்ணப்பம், ஆர்ப்பாட்டம் மௌனத்துடன் தாழ்மையுடன் ஆனால் வீராப்புடன் செய்கின்ற ஒரு ஆர்ப்பாட்டம் என்னவென்றால், தயவு செய்து எல்லா இடத்திலும் வஉ சிதம்பரனார் என்பதை, அது துறைமுகமாக இருக்கலாம், அது வந்து ஒரு நெடுஞ்சாலையாக இருக்கலாம், அல்லது அது வந்து ஒரு அவருடைய அந்த செக்கா இருக்கலாம். இன்னைக்கு நாங்க அவர் செக்கில போய் ஒரு மாலையிட்டு வந்தோம். அதை எல்லாமே மாற்றி வஉ சிதம்பரம் பிள்ளை, வஉசி பிள்ளைன்னு போட்டீங்கன்னா எங்க வேளாளர் சமுதாயத்தில் இருக்கும் பிள்ளைமார்களுக்கும் அனைத்து வேளாளர்களுக்கும் அது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சி தரும், அமைதியை தரும் என்று ஒரு இந்த பொதுவெளியில் இந்த பதிவு செய்வதற்காக தான் நாம் இருவரும் வந்திருக்கிறோம். இதை தவிர உலகத்தில் இருக்கும் அத்தனை வேளாளர்களும், குறிப்பாக இதை குறிச்சுக்கோங்க, தமிழ்நாட்டிலே 2ல இருந்து 2.5 கோடி வேளாளர்களும் வேளாளர்களோடு இணக்கமாக இருக்கின்ற சமுதாயங்களும் இருக்கின்றன. இவற்றை எல்லாம் ஒன்றாக ஒரே ஒரு கொடையில் சர்வதேச வேளாளர் சங்கம் என்று துவக்கம் செய்ய போகின்றோம்.